ஹலோ வணக்கம், welcome to Nellai AachiSamayal. இன்றைக்கி நம்ம ரெசிப்பியில் வந்து பீர்க்கங்காய் மசியல் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் டெய்லி குழம்பு அது வைக்கிறதுக்கு பதில் ஒரு நாள் இதை மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பீர்க்கங்காய் மசியல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து பீர்க்கங்காயை வச்சு ஒரு மசியல் பண்ண போகிறோம். இந்த பீர்க்கங்காயை வச்சு மசியல் பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்தோடு தொட்டு சாப்பிட, பூரி சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம என்னென்ன தேவைங்கிறத இப்போ பார்த்துருவோம். இது வந்து ரெண்டு பீர்க்கங்காயை தோல் சீவிட்டு இதை மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க, கழுகி நறுக்கி வச்சுக்கோங்க. இது மூணு தக்காளி நம்ம வந்து பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இது கொஞ்சம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை. இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு. வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் கடுகை போடுவோம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும், கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க வாசத்துக்கு. கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் போட்டுட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டு பொரிஞ்சதும் மிளகாய், உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாய் போட்டுக்கோங்க. மிளகாய் போட்டதும் இந்த பூண்டு பல் போட்டுக்கலாம். ஒரு பத்து பூண்டு பல் உரிச்சு வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கலாம். பூண்டு போட்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இந்த வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியை போட்டுருங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். பீர்க்கங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பீர்க்கங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா பீர்க்கங்காய் இதிலெல்லாம் தண்ணி விடும், தண்ணி விட வேண்டாம், பார்த்துட்டு தண்ணி விட்டால் போதும். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சப்பூள் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா வந்து வேகணும். இப்போ வந்து இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை கிண்டி கொடுக்கணும். தண்ணி வேண்டாம், இதில் தண்ணி விடும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியிலே வந்து நல்லா வேகணும் இது. அப்போ தான் நம்ம கடையிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லாவே வேகணும் இது. மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. நல்லா வெந்துட்டு பீர்க்கங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் இதோடு நம்ம கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததும் மசிச்சு விட்டுறலாம். இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம வந்து இதை வந்து மசிச்சு விட்டுறலாம். இது கொஞ்சம் சூட்டோடய மசிச்சா கொஞ்சம் நல்லா மசியும். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிட்டு பாருங்கள். பீர்க்கங்காய் தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று போல் மசிஞ்சிட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம் இதை.
இன்னொன்று.
இப்போ வந்து நம்ம வந்து Peerkangai Masiyal பண்ணிட்டோம். இதை சாதத்தோட வத்தலோடு வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை மாதிரி பீர்க்கங்காய் மசியல் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.